நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று பதிமூன்று ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளையார் கோயில் தேர் நடந்தது பிரான்ஸில். இது லா கூர்நெவ் என்ற ஊரில் இருக்குது. பரிசை அண்டிய ஊர் தான் அது பிரான்ஸ் நாட்டில். இந்த தேர் எப்பொழுதுமே விமர்சையாக நடப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த வருடம் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக வீதிகளை எல்லாம் விரிவுபடுத்தும் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறதால அரசாங்கம் பெரிய அனுமதி கொடுக்காமையால் இந்த தேர் திருவிழா வந்து சிறிதாக நடைபெற்று முடிந்தது. இங்கே பக்தர்கள் கூட்டம் இந்த ஆண்டு குறைவாக இருந்தது. ஏனென்றால் இது விடுமுறை காலம் என்பதால் எல்லாரும் இலங்கைக்கும் வேறு நாடுகளுக்கும் சென்றிருந்ததால் கொஞ்சம் மக்கள் கூட்டம் குறைவாக இருந்தாலும் கூட ஒரு ஆயிரம் பேர் இருந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அங்கே செல்லும் போதே தேர் சுற்றி ஊர்வலம் போய் கோயிலுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டுது. ஆனாலும் மக்கள் கூட்டம் குறைவாக இருந்ததால் சாமியை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. மக்கள் குறைவாக இருந்தாலுமே காவடிகள் நிறைய வந்தது. மற்றது பால் செம்பு எடுத்த பெண்கள் அதிகமாக இருந்தவ, தீச்சட்டிகள் எடுத்த பெண்கள் அதிகமாக இருந்தவ. உண்மையிலேயே ஒரு பக்தி பரவசமான ஒரு நாளாக நேற்று அமைஞ்சிருந்ததில் மகிழ்ச்சி எங்களுக்கு. பக்தர்கள் காவடி ஆட்டம், தீச்சட்டி தூக்குதல், பால் செம்பு தூக்குதல் போன்ற வழிகளால் இறைவனை தங்களிடம் அருள் பாலிக்கும்படி வேண்டிக் கொண்டிருந்த போது ஒரு இசைக்குழு ஒன்று பிரான்ஸ் நாட்டு பிரபல பாடகர் இந்திரன் அண்ணா தலைமையில் இறைவனை தங்களுடைய இசையால் மயக்கி கொண்டிருந்தார்கள். எங்களையும் கூட இதோ நீங்களே கேட்டு மகிழுங்கள். கோயிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாது இறைவனிடம் வேண்டுதல் வைத்த பல பக்தர்கள் வாகனங்களில் வந்து சாப்பாடுகளை மக்களுக்கு அன்போடு வழங்கி கொண்டிருந்துச்சுனம். ரெண்டு தண்ணி பந்தல்களும் விழாவாக இருந்தாலும் கூட மன நிறைவான விழாவாக நேற்றைய தினம் அமைந்தது. அதுக்கு ஆதரவளித்த அத்தனை மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏனென்று சொன்னால் தங்களுடைய பங்களிப்புகளை கொடுத்து இதை இன்னும் பேரின்பமாக ஆக்கிய இசைக்கலைஞர்கள், சிலம்பக்கலைஞர், உணவளித்த பக்தர்கள் அத்தனை பேரும் இந்த நாளை ஒரு சிறப்பான நாளாக அமைச்சு கொடுத்தது மிகவும் சிறப்பு. முருகன், பிள்ளையார் என அத்தனை இறைவன்களுடைய தரிசனமும் எங்களுக்கு கிடைச்சது. பேரின்பத்தை எங்களுக்கு அள்ளி தந்தது. மிக்க நன்றி என்று கூறி விடைபெற.